இந்த மீன்கள் எல்லாம் என் காலை அரித்துக் கொண்டிருக்கிற இந்த மீன், அழகான குட்டி குட்டி இந்த மீன்கள் எல்லாம் வெறும் சாய தண்ணீர் இல்ல, ரசாயனம் கலந்து சாகாது. இந்த ஆற்றில் சாம்பு போட்டு குளித்தால், இந்த ஆற்றில் சோப்பு போட்டு குளித்தாலே இவையெல்லாம் இறந்து விடும். இவையெல்லாம் நன்னீர் மீன்கள். நன்னீர் மீன்கள் இருக்கிற இந்த தண்ணீரை நாம் எவ்வளவு பருகினாலும் நமக்கு நல்லது. இவையெல்லாம் பல இலைகள், மக்கி கீழே விழுந்த இலைகள், மரங்களின் வேர்வழியே ஓடி வருகிற ஒரு தாய்ப்பாலுக்கு நிகரான தண்ணீர் இவை. இப்ப தாய்ப்பாலுக்கு நிகரான தண்ணீரை நாம் சமவெளி பகுதியின் எவ்வளவு மாசுபடுத்தி இருக்கிறோம். சமவெளி பகுதியில் ஓடுகிற அந்த நதியில் என்ன மீன் இனங்கள் இருக்கிறது, அங்கே மீன்கள் வாழ்கிறதா, தவளைகள் வாழ்கிறதா என்று நீங்கள் பாருங்கள். நாம் இந்த நீரை பார்த்துவிட்டு, இந்த நீரை அள்ளி பருகிவிட்டு பிறகு நமக்குள்ளே என்ன தோன்றுகிறது என்றால், சமவெளி பகுதியில் ஓடுகிற ஆறுகளை நாம் இதுபோல் பாதுகாக்க வேண்டும். சமவெளி பகுதியிலும் ஓடுகிற நல்ல நீரில் மீன்களும் மற்ற நீர்வாழ் தாவரங்கள் இருக்க வேண்டும். அப்படியான நதிகளை, கீழே ஓடுகிற ஆறுகளை நாம் காப்பாற்றுவதற்கான முடிவெடுப்பதற்கு, காப்பாற்றுவதற்கான தன்னுடைய எல்லா உறுதிமொழி ஏற்பதற்கும் இந்த காடு நமக்கு உத்வேகம் அளிக்கிறது.